அனைவருக்கு வணக்கம். Ayyanar Thunai new promo. நிலா வந்து நம்ம டிவோர்ஸ் பண்ணிடலான்ற மாதிரி சொல்லுவாங்க. அதை கேட்டு சேரனுக்கு ரொம்பவே ஷாக் ஆகுது. சோழன் இருந்துட்டு என்னங்க சொல்லிட்டு இருக்கீங்க, நான் உண்மையை தான் சொல்லிட்டு இருக்கேன். நிலா இப்போ தான் கொஞ்சம் எல்லாம் நல்லா போயிட்டுருக்கு, இப்போ இது டிவோர்ஸ் எல்லாம் தேவையா? இங்கே பாருங்க சோழன், நம்ம ரெண்டு பேருமே விருப்பப்பட்டெல்லாம் கல்யாணம் பண்ணிக்கல, அப்படி இருக்கும்போது நம்ம சந்தோஷமாக ஒன்றா இருக்கணுன்ட்டு என்ன அவசியம் சொல்லுங்கள், அதுக்கெல்லாம் எந்த ஒரு அவசியமும் இல்லைன்றாங்க. பிரிஞ்சிடலாம், ஏன்னா பிரிஞ்சால் மட்டும்தான் என்னுடைய வேலையை பார்த்துட்டு போக முடியும். சீக்கிரமாக வந்து எனக்கு ரெண்டு நாளில் முடிவை சொல்லுங்கள், அதுக்கான ஏற்பாடுகளுமே பண்ணுங்கன்ற மாதிரி சொல்லிடுவாங்க. அதுக்காக தான் கூட்டிகிட்டு வந்தேன் நான், மற்றபடி வேறு எதுவும் இல்லைன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா சோழனுடைய முகமே ஒரு மாதிரி ஆயிடுது. சரி ஓகேன்றாங்க. அதுக்கப்புறமா இவங்க வெளியே போயிட்டு வந்ததை பார்த்துட்டு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க சேரன். ஏதோ நான் ரெண்டு பேரும் மனசு விட்டு பேசுறதுக்காக போயிட்டு வந்திருக்காங்க, இதே மாதிரி நம்ம குடும்பத்தை நிலாக்கு பிடிச்சி நிலா சந்தோஷமாக இந்த வீட்டிலே இருந்துட்டால் போதும் அப்படின்ற மாதிரி வந்து அந்த இடத்துல சேரன் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் சோழன் ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நிலா மாறிடுவாங்க, நம்ம வீட்டை அவங்களுக்கு பிடிக்க ஆரம்பிச்சிடும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் இன்றைக்கி நிலா இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காங்கன்னு நினைக்கும் போது ரொம்பவே கஷ்டமாக இருக்கே, எப்படியாச்சும் இந்த பிரச்சனையை நம்ம சரி செஞ்சே ஆகணும், என்ன பண்ணுறதுனே தெரியலையே அப்படின்ற மாதிரி ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. சோழன் ஃபீல் பண்ணி அழுதுட்ருக்காங்க. இந்த பிரச்சனையை நம்ம சோழன் எப்படி தான் சமாளிக்க போகிறாங்க அப்படின்ட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.